பரிசொன்றறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன். இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான். கரவில் அருவி கமுகுண்ண தெங்கங்குலைக்குள் கருப்பாலை அரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. உண்மையிலே இதுதான் ஆடி 18 கொண்டாடுற பாட்டு. 5 6 இணையிற இந்த ஐயாற்றை 10 11 பாடல்கள்ல நம்ம இன்னைக்கு பாடி துதிக்க போறோம். எல்லாம் காவிரி ஆற்றை மனசில் நினைச்சுக்கிட்டு பாடுங்க. ஐயாற்று பாட்டு இதுதான். இங்கிருந்து நான் திருவையாறு நினைப்பது போல நீங்கள் இங்கிருந்து இந்த ஆடி 18 கொண்டாடணும். ஒவ்வொரு பாட்டுலையும் 2 வரி, கடைசி 2 வரி காவிரி ஆற்றை புகழ்ந்து சொல்லுவார். முதல் 2 வரி சாமியை சொல்லி ஒன்றும் நடக்கல. அடுத்து என்ன பண்ணுவாரு, காவிரி ஆற்றை புகழ்ந்து நீயாச்சும் வழி விடுங்கிற மாதிரி காவிரியை புகழ்வார் ஒவ்வொரு இதுலையும். இந்த முதல் பாட்டுல என்ன அப்புறம் பொருள் நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இப்ப பாட்டு பாருங்க. தக்கிட்ட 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 பரவும் பரிசொன்றறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன். இதுல வந்து எங்கேயும் கேப் விடக்கூடாது, எப்படி இருக்கோ அப்படியே படிங்க. சரியா? பாடலாமா? நிமிர்ந்து உட்காருங்க. நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க. பரவும் பரிசொன்றறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன்.
பரவும் பரிசொன்றறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன்.
சத்தமா. இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான்.
இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான்.
கரவில் அருவி கமுகுண்ண தெங்கங்குலைக்குள் கருப்பாலை
கரவில் அருவி கமுகுண்ண தெங்கம் குலைக்கு கருப்பாலை.
அரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
அரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
இதுல வந்து இந்த திரைங்கிறது நீங்க உச்சரிப்புல ரை வந்து நெடில் இல்லையா? அரவம் தீரை ரை, அங்கதான் அந்த ராகத்தினுடைய அமைப்பும் இருக்கு. ரைங்கிறது நெடில். அந்த நெடில்ல ஒரு ஷாக் அப்சர் இருக்கு. அங்க ஒரு அப்படி ஜர்க் பண்ணி மேலே ஏறணும். அரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
அரவம் தீரை காவிரி ஐயாருடைய அடிகளோ.
அந்த அரவம் திரைன்னு சேர்க்கக்கூடாது. அங்கே பிரிச்சு அங்கே ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா? அரவம்க்கு அப்புறம் ஒரு கேப் கொடுத்துருக்கோம். அப்போ திரை காவிரி கோட்டத்துன்னு தான் நமக்கு வரணுமே தவிர அரவத்துக்கு அப்புறம் இந்த திரைங்கிறத நம்ம ஒரு அழுத்தம் கொடுக்கணுன்றது தான் அங்கே கேப் கொடுத்துருக்கோம். நீங்கள் அரவம் திரைன்னு சேர்க்கக்கூடாது. அரவம் தீரை காவிரி கோட்டத்து அரவம் தீரை
அறந்தீரை கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
எங்கே போவேனாயிடினும் அங்கே வந்தென் மனத்தீராய்.
எங்கே போவேனாயினும் அங்கே வந்து மனத்தீராய்.
சங்கை ஒன்றும் இன்றியே தலைநாள் கடைநாள் ஒக்கவே.
தங்கை ஒன்றும் இன்றியே தலைநாள் கடைநாள் ஒக்கவே.
கங்கை சடை மேற்கரந்தானே கலைமான் மறியும் கனல் மழுவும்.
கங்கை சடைமேல் கரந்தானே கலைமான் மறியும் கனல் மழுவும்.
தங்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
தங்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
மருவி பிரிய மாட்டேன் நான் வழி நின்றொழிந்தேன் ஒழிகிலேன்.
மருவி திரிய மாட்டேன் நான் வழி நின்றொழிந்தேன் ஒழிகிறேன்.
பருவி விச்சி மலைச்சாரல் பட்டை கொண்டு பகடாடி.
அருவி விச்சி மலைச்சாரல் பட்டை கொண்டு பகடாடி.
ஐயா அந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்களா? நீங்கள் வேற பக்கத்தில் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா பாட்டு எடுத்துட்டு இருக்கீங்களா? நீங்கள் வேற பக்கம் வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பக்கம் 179 எடுங்க. நான் இங்கிருந்தே கவனிக்கிறேன். 179. அதில் இப்போ மூன்றாவது பாட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 179ல மூணாவது பாட்டு. சரியா? குருவி அந்த குருவி ஓப்பன் இருக்கு, ஓபி அப்படின்னு திருத்திக்கோங்க. அதை உடனே திருத்திடுங்க. திருத்த சொல்லும் போது உடனே திருத்திடுங்க. இல்லைன்னா அப்புறம் நமக்கு தப்பாகவே படிச்சுட்டு இருப்போம். இதில் 3 இடத்துல அதே மாதிரி கடைசி 10 11 பாருங்க. 10 11 பாட்டு குறிப்பில்லீர்னு திருத்திக்கோங்க ரெண்டுமே.
முதல் வரியில கடைசி வார்த்தை குறிப்பில்லீர் குறிப்பில்லீர்னு திருத்திக்கோங்க. 10வது பாட்டும் 11வது பாட்டும் சரியா? புது புக்கில் சரியா இருக்கா? மா, புது புக்கில் சரியா இருக்கான்னு கேட்டேன். சரியா இருக்கா? புது புக்கில் குறிப்பில்லீர் தப்பாக தான் இருக்கா? நீங்க வச்சிருக்கிறது பழைய புக்குமா? புது புக்குங்கிறது அது அது மட்டும்தான். 10 11 சரியா இருக்கு. சரி, மகிழ்ச்சி. ரைட், ஆரம்பிக்கலாமா? குருவி ஓப்பி கிளி கடிவார் குழல் மேல் மாலை கொண்டோட்டம்.
குருவி ஓப்பி கிளிகடிவார் குரல் மேல் மாலை கொண்டோட்டம்.
அரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
அரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
அதெல்லாம் தையாருடையன்னு வர்றதெல்லாம் தப்பு இல்லை, அது இலக்கணத்தில் அப்படிதான் வரும். அந்த மாதிரி கொண்டோட்டந்து அப்படின்னு வரும். இங்கே அரவம்னு பிரிக்கிறோம். கொண்டோட்டந்தரவம் அப்படின்னு சேர்ந்தாப்புல வரும்போது அப்படிதான் வரும். அதெல்லாம் திருத்திடாதீங்க. பாடும்போது மட்டும் அரவம் திரைன்னு பிரிச்சு படிக்கலாம். பழக நின்று பணி செய்வார் பெற்ற பயன் ஒன்றறிகிலே.
பழகா நின்று பணி செய்வார் பெற்ற பயனுண்டறிகிலே.
இகழாதுமக்காட்பட்டோர்க்கு வேக படமொன்றரை சாத்தி.
இகழாதுமக்காட்பட்டோர்க்கு ஏகவனம் ஒன்றரை சாத்தி.
குழக வாழை குலை தெங்கு புணர்ந்து கரை மேலெறியவே.
உலகா வாழை குலைத்தெங்கு கொணர்ந்து கரைமே எரியவே.
அழகார் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
அழகா தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
பிழைத்த பிழையொன்றறியேன் நான் பிழையே தீர பணியாயே.
பிழைத்த பிழையொன்றறியேனா பிழையை தீர பணியாயே.
மழைக்கண்ணல்லார் குடைந்தாட மலையும் நிலனும் கொள்ளாமை.
மழை கண்ணல்லா குறைந்தாட மழையும் நிழலும் கொள்ளாமை.
கழைக்குள் பிரசம் கலந்தெங்கும் கழனி மண்டி கையேறி.
கழைக்கொள் பிரசம் கலந்தெங்கும் கழனி மண்டி கையேறி.
அழைக்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
அழைக்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
கார்கொள் கொன்றை சடைமேலொன்று உடையாய் விடையாய் கையினால்.
கார்கொள் கொன்றை சடைமேல் ஒன்று உடையாய் விடையாய் கையினாய்.
மூர்கர் புறமூன்றெரி செய்தாய் முன்னி பின்னி முதல்வன் நீ.
மூர்க்கர் புறமொன்றெரி செய்தாய் முன்னி பின்னி முதல்வன் நீ.
வார்கொள்ளருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு.
வார்கொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு.
அலை ஆர்க்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
ஆர்க்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
மலைக்கண் மடவாளொருவாலாய் வற்றி உலகம் பலிதேர்வாய்.
மலைக்கண் மடவார் ஒரு பாலாய் பற்றி உலகம் அலி தேர்வாய்.
சிலைக்கொள் கணையாலே இலைத செங்கண் விடையாய் தீர்த்தன் நீ.
சிலை கொள் கணையால் எய்த செங்கண் விடையாய் தீர்த்தன்னி.
மலைக்கொள்ளருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு.
மலை கொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு.
அலைக்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
அலைக்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
போழும் மதியும் புனக்கொன்றை புனல் சேர் சென்னி புண்ணியாம்.
போழும் மதியும் புனற்கொன்றை புனல்சேர் சென்னி புண்ணியா.
சூழும் மரவ சுடச்சோதி உன்னை தொழுவார் துயர் போக.
சூழும் மரவ சுடர்சோதி உன்னை தொழுவார் துயர் போக.
வாழும் அவர்கள் அங்கங்கே வைத்த சிந்தை உய்த்தாட்ட.
வாழும் அவர்கள் அங்கங்கே சிந்தை உயிர் காட்ட.
ஆழும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
ஆழும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
கதிர்கொள் பசியே ஒத்தே நான் கண்டேன் உம்மை காணாதேன்.
கதிர்கொள் பசியே ஒத்தேனா கண்டேன் உம்மை காணாதேன்.
எதிர்த்து நீந்த மாட்டேன் நான் எம்மான் தம்மானம் மானே.
எதிர்ந்து நீந்த மாட்டேன் நான் எம்மான் தம்மா அம்மானே.
விதிர்த்து மேகம் மழை பொழிய வெள்ளம் பறந்து நுரை சிதறி.
விதிர்த்து மேகம் மழை பொழிய வெள்ளம் பறந்து நுரை சிதறி.
அதிர்க்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
அதிர்க்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
பூசி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர்.
ஊசி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லை குறிப்பில்லே.
தேசவேந்தன் திருமாலும் மலர்மேலயனும் காண்கில.
தேசவேந்தன் திருமாலும் மலர்மேலயனும் காண்கிறார்.
தேசமெங்கும் தெளித்தாட தென்னீர் அருவி கொணர்ந்தெங்கும்.
தேசம் எங்கும் தெளிந்தாட தென்னீர் அருவி கொணர்ந்தெங்கும்.
வாசம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
வாசம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
கூடி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர்.
கூடி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லை குறிப்பில்லே.
கூடியிருந்தும் உணர்கிலேன் உம்மை தொண்டன் ஊரனேன்.
கூடியிருந்தும் உணர்வில்லேன் உம்மை தொண்டன் ஊரனேன்.
தேடி எங்கும் காண்கிலேன் திருவாரூரே சிந்திப்பன்.
தேடி எங்கும் திருவாரூரே சிந்திப்பன்.
ஆடும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
ஆடும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
இப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதை குருநாதர் எப்படி பாடுவார் அப்படின்னா, ஒரே பாட்டு முதல் பாட்டிலேயே அனுபவ முறை, பன்முறை, பாராயண முறை எல்லாத்தையும் கொண்டு வந்துடுவார். அவர் பாடும்பொழுது அப்படியே ஒரு 5-6 வயசுல கேட்டது திருவையாற்றில் ஆடி அமாவாசைக்கு வந்து ஐயா வந்து பாடுவாங்க. ஒவ்வொரு ஆடி அமாவாசைக்கும் வந்து பாடுவாங்க. அப்போ இந்த பாட்டு வந்து ஜனரஞ்சகமாக மக்கள் வந்து நேயர் விருப்பமாக கேட்கக்கூடிய ஒரு பாட்டு. அது அவர் பாடுறது ஒரு தனி சுவை. பரவும் பரிசு ஒன்று அறியேன் நான், பண்டே உம்மை பயிலாதேன் இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான். கரவில் அருவி கமுகு உண்ண தெங்கம் குலைக்குள் கருப்பாலை அரவம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறு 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 உடைய அடிகளோ. அப்படி பாடிட்டு பரவும் பரிசொன்று அறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன் இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான். அரவில் அருவி கமுகுண்ண தெங்கங்கொலைக்குள் கருப்பாலை அரவம் தீரை காவிரி கோட்டத்து யாருடைய அடிகளோ. அரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. ஐயாறுடைய அடிகளோ ஐயாறுடைய அடிகளோ அடிகளோ அடிகளோ. அப்படி பாடுவார். எப்படி இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் அவரும் லக்ஷ்மணன் ஐயா, அல்லது அவரு முத்துகந்தசாமி ஐயா, அல்லது அவரு திருத்தணியார், இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பதியத்தை பாடுவாங்க. முதல் பாட்டு இவர்கிட்ட விட்டுருவாங்க. இவர் இந்த மாதிரி எல்லா வேலையும் அந்த பாட்டில் காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் மற்ற பாட்டெல்லாம் அப்படியே கட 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 கடன்னு எல்லாரும் சேர்ந்து செய்யா பாடுவாங்க. கேட்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. இன்றைக்கி அதோடைய இதே வேறு மாதிரி போயிடுச்சு. அன்றைக்கி தேவாரம் மட்டும்தான் ஒலித்து கொண்டிருக்கும். இப்போ நடனம் நான் இதெல்லாம் எல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு காலம் அப்படிங்கிறது மறக்க முடியாது. அந்த ஆடி அமாவாசை அன்று மிகப்பெரிய ஒரு திருவிழா, திருமுறை திருவிழாவாகவே நடக்கும். அப்போ வந்து மக்கள் ஓரளவு கட்டுக்குள் இருப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, எல்லா பக்கத்துலேயும் லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. அதனால் இன்றைக்கி நமக்கு அந்த மாதிரி விழாக்கள், அந்த மாதிரி திருமுறை இதெல்லாம் இன்றைக்கி நம்ம பார்க்க முடியல. அந்த முருகன் சன்னதி தண்டாயுதபாணி மண்டபம்னு தனியாக இருக்கும், பெரிய மண்டபம். அங்கே தான் கும்பாபிஷேக மேடை போட்டிருந்தாங்க. அங்கே நடக்கும் திருமுறை நிகழ்ச்சியெல்லாம். ஒரு பக்கம் அப்பர் நாட்டிய நாடகம் நடந்துட்டு இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அகண்ட பாராயணம், திருவையாறுடைய 18 பதிகங்களையும் அகண்ட பாராயணம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும். கச்சேரி, பெரிய பெரிய ஏ கிளாஸ் ஓதுவார்களுடைய கச்சேரி வந்து தண்டாயுதபாணி சன்னதியில் மழை வந்தாலும் இடி வந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. அவ்வளோ அழகான ஒரு மண்டபம், அதில் நடக்கும், அதிரும் அப்படியே. அதுக்கப்புறம் நம்ப மாட்டீங்க, இரவு வீதி பாராயணம் வேற உண்டு. 4 வீதியும் பாடிக்கிட்டே வருவாங்க மாதர் பிறை கண்ணியர்கள். இந்த மாதிரி அன்னைக்கு முழு நாள் திருவையாறுலேயே செலவிட்ட நாட்கள்லாம் நினைத்து பார்க்கிறேன். அப்படி ஒரு அருமையான ஒரு பாடல். இன்று காவிரி தாயை உண்மையாக வணங்கினவங்க ஐசிஎஃப்ல தான், நம்ம மாணவர்கள் தான், உண்மையாக சொல்கிறேன். எனவே நாம் இப்பொழுது அவர்களுக்கு வழிவிட்டு ஒரு